ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எனக்கு வந்து தினமும் வந்து எங்கள் அத்தானுக்கு பயிர் வேணுங்க. அந்த மாதிரி பயிர் செய்யும் போது இது வந்து சுசியத்துக்காக நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே அவிச்சேன். காலையில் அவிச்சிட்டு பாப்பா ஸ்கூல்லேருந்து வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம், சுசியம் செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லி அவிச்சியா பயிர் நல்லா உந்தாக்கில் சூப்பராக தான் இருந்தது. ஆனால் அதில் சர்க்கரையை போட்டு மிக்ஸ் பண்ண பார்த்தீங்கன்னா அப்படியே ஓடுது, உருண்டை பிடிக்கவே வரல. அதனால் புதுசான ஒரு டிஷ் செஞ்சுருக்கேன். அது எப்படி இருக்குதுன்னு நீங்கள் சொல்லுங்கள். மைதா மாவை கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த இதுக்கு கரைக்கிற மாதிரியே, சுசியத்துக்கு கரைக்கிற மாதிரியே கரைச்சி வச்சுக்கோங்க. அது தண்ணியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. பணியார கல்லை நல்லா சூடு பண்ணிவிட்டு எண்ணெயை வந்து கொஞ்சம் லைட்டாக ஊற்றிட்டு அதை வந்து ஒன் போல் இது பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு இது வந்து கொஞ்சம் ஒன் போல் எல்லா பக்கமும் ஒட்டணும் இல்லைங்களா? நல்லா தடவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு இது வந்து ஸ்பூனில் ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். கரண்டியை விட ஸ்பூனில் ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா பக்கமும் ஃபஸ்ட்டு ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் இன்னொரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஸ்பூனில் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கோங்க. இது கரண்டி செட் ஆகலைன்னா ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இதுக்கடுத்து மேலே இதுக்கு மேலேயே கொஞ்சம் மைதா மாவை இது பண்ணிக்கோங்க. அதாவது ஸ்வீட்லாம் பணியாரம் செஞ்சேன்னு வச்சுக்கோங்களேன், கருகும். இதுவும் அந்த மாதிரி கருகிருமோ அப்படின்னு நான் நினச்சி பயந்து பயந்து பக்கத்துலேயே நின்றுட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையன்னு தான் இருந்துச்சு, கருகவே இல்லை. அதனால் ரொம்ப டைம் கொடுத்து நான் வேக வச்சு அந்த மொறுமொறுப்பு வர்றதுக்கு டைம் கொடுத்து வேக வச்சு வச்சுருந்தேன். சூப்பராக இருந்தது. நான் அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து மூடி போட்டு வேக வச்சிட்டேன். நீங்கள் வந்து மூடி வச்சு வேக வைக்காதீங்க. மூடி வச்சு வேக வச்சா ஆவியில் வேக வச்ச மாதிரி அது ஒரு மாதிரி இருந்தது பார்க்கறதுக்கு, ஒரு மாதிரி ரப்பர் ஆட்டம் இருந்துச்சு. அதனால் மூடி வைக்காமல் நீங்கள் வேக வச்சு பாருங்கள். நான் அடுத்தது ரெண்டாவது மூடி வைக்காமல் செஞ்சேன், அது சூப்பராக இருந்துச்சு. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து ஃபஸ்ட்டு இது நான் வந்து எடுத்தாச்சு. சூப்பராக இருந்ததுங்க. அதாவது சுசியம் வந்து நிறைய எண்ணெய் ஆகும், எண்ணெயும் குடிக்கும். இது வந்து எண்ணெய் வந்து நம்ம கொஞ்சம் தான் பணியாரத்து. அதான் அதுக்கப்புறம் நான் எக்ஸ்ட்ரா எண்ணெய்லாம் ஊற்றலை. ஃபஸ்ட்டு வாட்டி ஊற்றின எண்ணெயிலே தான் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதுக்கு ஏதாவது நம்ம ஏதாவது பேர் வச்சுக்க வேண்டியதான், பணியாரம் சுசிய பணியாரம் அப்படின்னு சொல்லி பேர் வச்சுக்க வேண்டியதான். சூப்பராக இருந்துச்சு. அந்த மைதா மாவில் உப்பு மட்டும் நான் போட்டிருந்தேன். நீங்கள் வந்து என்ன பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஏலக்காய் தட்டி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் ஏதாவது ஒன்று ஃப்ளேவர் போடணுன்னா அதை நீங்கள் பண்ணிக்கோங்க. அது பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போது இது அடுத்த இது வந்து நான் மூடி போடாமல் வேக வச்சு பண்ணேன். இது சூப்பராக இருந்தது. நல்லா அப்படி பால் மாதிரி உருண்டையாக அழகாக இருந்துச்சு. ஒரு பாட்டு ஏதாவது பார்த்துட்டு வந்துட்டு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ நேரம் ஆகுது அது வேகிறதுக்கு. அதாவது கருகெல்லாம் செய்யலை. ஸ்வீட்டு வந்து கருகும் அப்படின்னா கருகெல்லாம் செய்யலை. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு மைதா மாவு ஊற்றி லாஸ்ட்டு மேலேயும் மைதா மாவு ஊற்றுனதுனால அதில் ஸ்வீட் இல்லாததுனால அது கருகலைன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.